நேத்து இந்த ஊறுகாவை சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டாக்கா மூட்டு வலி, கைகால் வலி, உடம்பு வலி எதுவுமே இருக்காதா. அட ஆமாங்க, இன்னைக்கு நாங்கள் அந்த பிரண்டையை வச்சு ஊறுகாய் தாங்க அரைச்சி சாப்பிட போகிறோம். ஏன்னா அந்த பிரண்டையை ஊறுகாய் அரைச்சி சாப்பிட்டாக்கா நம்ம உடம்பு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும்னு சொல்லிட்டு எங்கள் தாத்தா பாட்டி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த பிரண்டையை ஊறுகாய் அரைச்சி சாப்பிட்டாக்கா நமக்கு ஏற்படக்கூடிய மூட்டு வலி, கைகால் வலி, உடம்பு வலி எதுவுமே இருக்காது. ஏன்னா அந்த பிரண்டையில அதிகமான கால்சியம் இருக்கு. குறிப்பாக அந்த பிரண்டையை ஊறுகாய் அரைச்சி சாப்பிட்டாக்கா நமக்கு பல் சம்பந்தப்பட்ட எந்த பிரச்சனையுமே வராது. அதனால நானும் எங்கள் பசங்களும் அந்த பிரண்டை மேலே இருக்கிற நாரெல்லாம் உரிச்சிட்டு கொஞ்சோண்டு தண்ணியை ஊற்றி சுத்தமாக கைவிட்டு கத்தியை வச்சு துணுக்கு துணுக்கா கட் பண்ணி எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் அடுப்புல வானலை வச்சு கொஞ்சோண்டு நல்லெண்ணெயை ஊற்றிட்டு இஞ்சி பூண்டு கருவேப்பிலை காஞ்ச மிளகா இது கூடவே நம்ம க்ளீன் பண்ணி வச்சிருந்த பிரண்டையும் போட்டு நல்லா பொன்னிறமாக வதக்கி அதை எடுத்து அம்மியில போட்டு கூடவே கொஞ்சோண்டு புளியும் சேர்த்து நல்லா ஒட்டா அரைச்சி எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் திரும்பவும் அடுப்புல வானலை வச்சு கொஞ்சோண்டு நல்லெண்ணெயை ஊற்றி நம்ம அரைச்சி வச்சிருக்கிற பிரண்டை விழுதை எடுத்து அதில் போட்டு நல்லா கலக்கி விட்டுடணும். கடைசியாக அந்த பிரண்டை ஊறுகாவுக்கு சுவையும் மனத்தையும் தரக்கூடிய சீக்ரெட் மசாலாவை போட்டுட்டேன். சரி, இந்த பிரண்டை ஊறுகாய் சாப்பிட்றதுக்கு எப்படி தான் இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாமேன்னு சொல்லிட்டு கொஞ்சோண்டு ஊறுகாவை எடுத்து சாதத்தில் போட்டு பிசைஞ்சு எடுத்து சாப்பிட்டு பார்த்தேன். உண்மையாலுமே அதோடைய சுவையும் மனமும் சூப்பராக இருந்துச்சு. சரி இந்தாங்கடா பசங்களா, நீங்களும் சாப்பிடுங்களான்னு சொல்லிட்டு எங்க பசங்கிட்ட கொடுத்தோம் பாருங்க. அவன் அவனும் சாப்பிட்டு பார்த்துட்டு சூப்பராக இருக்குதுன்னு சொல்லிட்டு சொன்னானுவா. உங்களுக்கும் நாங்கள் தயார் பண்ண இந்த பிரண்டை ஊறுகாய் வேணும்னாக்கா உடனே ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி ஆர்டர் பண்ணுங்க. உண்மையாலுமே இந்த பிரண்டை ஊறுகாவை கிராமத்து முறையில ரொம்ப கஷ்டப்பட்டு தான் நாங்கள் தயார் பண்ணோம். அதனால எங்ககிட்ட ஸ்டாக் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. வேணும்னா உடனே ஆர்டர் பண்ணுங்க.